உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். சதுர்தசி திதி இன்று காலை 9 மணி 43 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 7 மணி 59 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விசாக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 10 மணி 58 நிமிடம் வரை நீடிக்கும். சௌபாகிய யோகம் இன்று காலை 9 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 9 மணி 52 வினாடிகள் வரை நீடிக்கும். ராகு காலம் இன்று மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம். யமகண்ட காலம் காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 29 நிமிடம். குளிகை காலம் காலை 10 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 12 நிமிடம். துர்முகூர்த்தம் மதியம் 11 மணி 50 நிமிடம் முதல் 12 மணி 33 நிமிடம். வர்ஜியம் மதியம் 2 மணி 17 நிமிடம் முதல் 4 மணி 5 நிமிடம். பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 11 நிமிடம் முதல் 5 மணி 59 நிமிடம். அபிஜித் முகூர்த்தம் இன்னும் இல்லை, புதன்கிழமைகளில் வராது. அமிர்த காலம் இரவு 1 மணி 4 நிமிடத்துக்கு ஏஎம் 2 மணி 52 நிமிடத்துக்கு ஏஎம். ஆனந்தாதி யோகம் இன்றைக்கு காலை 7 மணி 59 நிமிடத்துக்கு ஏஎம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரஜாபதி தாதா யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 47 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 37 நிமிடம். சந்திரோதயம் காலை 5 மணி 46 நிமிடம். சந்திரஸ்தமனம் மாலை 4 மணி 51 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 4 மணி 14 நிமிடம் காலை வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நவம்பர் 19, 2025 புதன்கிழமை. நீங்கள் கடந்த காலத்தில் உங்கள் நேரமும் சக்தியையும் முழுமையாக ஒரு திட்டத்தில் ஒதுக்கியீர்கள். அதுக்கு இன்னைக்கு இனிமையான பலன்கள் விதைக்கப்படத் தொடங்குகின்றன. உங்கள் தெளிவான நோக்கம், திடமான கொள்கைகள் மற்றும் எப்போதும் முயற்சி செய்யும் மனநிலை இப்பொழுது உண்மையான பலன்களை தருகிறது. இன்றைக்கு நீங்கள் சில புதிய மாற்றங்கள் மற்றும் வாய்ப்புகளுக்காக ஈர்க்கப்படலாம். ஆனால் நிதி ஆதாரங்களின் குறைவு சில சிறிய சவால்களை உருவாக்கக்கூடும். இருந்தாலும் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் சிந்தனை சக்தியால் குறைந்த வளங்களிலும் வெற்றியை எட்ட வழிகளை கண்டுபிடிக்க முடியும்.
என்ன உங்களது கவனம் ஃபேஷன், கலை மற்றும் அழகு சாதனங்களில் இருக்கலாம். குடும்பத்துடன் தரமான நேரம் கழிப்பதும் சுவையான உணவுகளை அனுபவிப்பதும் மகிழ்ச்சியை கூட்டும். ஆனால் பட்ஜெட் சமநிலையை கவனிப்பது அவசியம். புத்திசாலித்தனமான உரையாடல்கள், கவனமாக கேட்குதல் உங்கள் உறவுகளில் சமநிலையை பேண உதவும். இன்று எதிர்பாராத வேலைகள் அல்லது பொழுதுபோக்கு வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதனால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்கள். பல்வேறு பின்னணிகளை கொண்ட மக்களை சந்திப்பதும் உங்கள் அனுபவத்தையும் கண்ணோட்டத்தையும் விரிவுபடுத்தும். இந்த நாள் மிகவும் மதிப்புமிக்கது. நீங்கள் நேர்மறை ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை உணர்வீர்கள். நினைவில் வையுங்கள், போராட்டங்கள் மனிதனை வலிமையாக்குகின்றன. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் உங்கள் மனநிலை வலிமையாகவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நேர்மறை சக்தியையும் பரப்பும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு இன்றைய உங்கள் முன் தோன்றக்கூடும். இதனால் உள்கூர்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் பரஸ்பர புரிதலும் அமைதியும் நிலைத்திருக்கும். மேலும் ஆன்மீக செயல்கள் அல்லது தியானம் உங்கள் மனதில் ஆழ்ந்த அமைதியை உருவாக்கும். ஒரு முதியவருக்கு உதவி செய்வது உங்களுக்கு மனப்பூர்வமான திருப்தியை தரும். மேலும் சமூக நலனுக்காக சிறிது நிதி செலவிடுவதிலும் நீங்கள் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். வணிகம் அல்லது தொழில் சூழலில் போட்டியாளர்களின் நடவடிக்கைகள் சவாலாக இருந்தாலும் சிந்தனையுடன் கவனமாக முடிவெடுப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று பல பொறுப்புகளை ஒரே நேரத்தில் கையாள்வது உங்கள் திறமையும் ஒருமுகமாய் கவனம் செலுத்தும் சக்தியையும் உயர்த்தும். நண்பர்களுடன் நிகழ்ச்சி அல்லது சமூக கூட்டம் திட்டமிடலாம். ஆனால் குடும்பத்துல சுரண்டல் ஏற்படாமல் வேலையில அவசரம் காட்டாததை முக்கியமாக கவனிக்க வேண்டும். உங்கள் தனித்திறனும் முயற்சியும் பெரும்பாலான காரியங்களை எளிதாக நிறைவேற்றும். மேலும் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருப்பதைப் போன்ற உணர்வும் ஏற்படும். நிதி லாபம் இன்று மிக அதிகமாக கிடையாதுன்னாலும் அனுபவம், மன நிறைவு மற்றும் வளர்ச்சி உறுதி செய்யப்படும் நாள் இது. இன்னைக்கு உங்கள் நாள் சமநிலை, அமைதி மற்றும் நல்லிணக்கத்தால் நிரம்பியதாக இருக்கும். மேலும் உங்க பட்ஜெட் மற்றும் வளங்களை புத்திசாலித்தனமாக நிர்வகித்து சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வணிகத்திலும் தொழிலிலும் திட்டமிட்ட முறையில் முன்னேறுவதன் மூலம் அனைத்து பணிகளும் சீராக நிறைவேற்றப்படலாம். இதனால் மன அமைதியும் உள்கூர்ச்சியும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். இன்னும் உற்சாகம், சமூக தொடர்புகள் மற்றும் குடும்ப அரவணைப்பால் நாள் சிறப்பாக அமையும். ஒரு சிறிய விழா அல்லது குடும்ப நிகழ்வு வீட்டுக்கு மகிழ்ச்சி, நெருக்கம் மற்றும் சந்தோஷத்தை கொண்டு வரும். பெரியவர்களின் ஆதரவு மற்றும் பாராட்டுகள் உங்கள் முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்கும். குழந்தைகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு பெறுவார்கள். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் மரியாதையும் அறிவும் காட்டுவார்கள். மேலும் நிதி தொடர்பான கூட்டு முடிவுகள் லாபகரமாக அமையும்.
நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிரும் தருணங்கள் வீட்டில் சிரிப்பு, இசை மற்றும் நேர்மறை சக்தியின் ஓட்டத்தை நிலைநிறுத்தும். இன்று உறவுகளை மேம்படுத்தவும், ஆற்றலை பகிரவும், அன்பை ஆழப்படுத்தவும் சிறந்த வாய்ப்பு உண்டு. குழு பணிகள், ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பின் மூலம் குறிப்பிடத்தக்க சாதனைகள் பெற முடியும். அது நிர்வாகத்துறையிலோ, தொழில்நுட்பத்திலோ, கல்வியிலோ அல்லது கலைத்துறையிலோ அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி, பாராட்டு மற்றும் மனநிறைவு உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒத்துழைப்பு, தனிப்பட்ட புரிதல் மற்றும் சமநிலையை கொண்டு வந்து உங்கள் வாழ்வில் புதிய ஒளியைச் சேர்க்கும். சுதந்திரமாக செயல்படும் ஒருவர் எதிர்பாராத ஆதரவை பெறக்கூடும். மேலும் சிந்தனை மற்றும் இணைந்து செயல்படும் அணுகுமுறை உங்கள் தொழில் அல்லது கல்வி முயற்சிகளில் புதிய வளர்ச்சியை தரும். இருப்பினும் கொடுப்பனவுகள் மற்றும் கடன் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் ஒரு சிறிய தவறும் சிக்கலை உருவாக்கக்கூடும். மாணவர்கள் தங்களது படிப்பு நேரத்தையும் கற்றல் செயல்முறைகளையும் சீராக கவனிக்க வேண்டும். சமூக ஊடகங்கள் அல்லது நண்பர்களுடன் வெறும் பொழுதுபோக்கு நேரம் அதை வீணாக்கக்கூடாது. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தாராள மனப்பான்மையுடன் செயல்பட்டால் முக்கிய முடிவுகளை நேர்த்தியாக எடுக்க முடியும். காதல் வாழ்க்கையில மற்றவங்கள் உணர்வுகளை பகிர உங்கள் அருகில் வருவாங்க. ஆனால் தவறான புரிதலை தவிர்ப்பது முக்கியம். உறவில் இருப்பவர்கள் தங்கள் துணையுடன் அந்த நேரத்தை பகிர்ந்து உள்ளார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவர். உங்கள் இயற்கையான அழகு, குரல் மற்றும் குணாதிசயம் மற்றவர்களை கவருவதில் போதுமானவை. ஆனால் சில சக ஊழியர்கள் அல்லது அயலவர்கள் சவால்களை உருவாக்கலாம். அதனால் உங்கள் நடத்தை மற்றும் பதிலளிப்பிலே அமைதியையும் சமநிலையையும் பேணுவது முக்கியமாகும். இன்று உங்கள் வீட்ல சில அமைதியான, ஓய்வான தருணங்கள் உங்களுக்கு புத்துணர்ச்சி மற்றும் மனநிறைவை வழங்கும். காதல் வாழ்க்கை நிலையானதும் அமைதியானதும் இருக்கும். ஆழமான உணர்ச்சி பிணைப்பு உங்கள் உறவுகளை இன்னும் வலுப்படுத்தும். அன்பையும் நம்பிக்கையையும் வளர்க்க முன்னெடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றுவது முக்கியம். இல்லையெனில் உறவில் சலிப்பு தோன்றக்கூடும். தொழில் அல்லது குடும்ப சம்பந்தமான சிறிய சிக்கல்கள் மன அழுத்தத்தை உண்டாக்கினாலும் அவை தற்காலிகம். கவலைப்பட தேவையில்லை. இன்றைய உங்கள் ஆர்வங்கள் மற்றும் பொழுதுபோக்குகளுக்கு பாட்டு, கலை, ஃபேஷன் போன்றவை நேரம் ஒதுக்கினால் நல்ல மனநிலையும் புதுமையும் கிடைக்கும். சில பயணத் திட்டங்கள் தவிர்க்கப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களின் விமர்சனங்கள் அல்லது சவால்களை சந்திக்க வேண்டிய நேரம் வரும். அதனால் ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்தித்து எடுக்க வேண்டும். அவசரமான வணிக பரிவர்த்தனைகள் சில இழப்புகளை உருவாக்கக்கூடும். அதனால் ஆழமாக சிந்தித்து செயல்படுங்கள்.
பயத்தை வெல்லி நம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்க. ஏனெனில் இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியையும் மன நிறைவையும் இணைந்து வழங்கும். நினைவில் கொள்ளுங்கள், சவால்களை எதிர்கொள்ளாமல் வெற்றியின் உண்மையான மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அனுபவிக்க முடியாது. கடந்த காலத்தில் உங்கள் செலவுகள் அதிகரித்திருந்தாலும் இன்றைக்கு முதல் உங்களின் நிதி நிலைமைக்கு ஒரு நேர்மறையான திருப்பம் வரும். அதிர்ஷ்டமும் கவனமாய் எடுத்த முடிவுகளும் உங்கள் பட்ஜெட் சமநிலையை நிலைநிறுத்த உதவும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் தோன்றினாலும் எந்த முடிவையும் அவசரமாக எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது எதிர்மறை தாக்கங்களை உருவாக்கக்கூடும். இன்று உங்கள் ஆர்வங்கள் புதிய செயல்பாடுகள் மற்றும் வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். வேலை செய்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அல்லது அதிகாரங்கள் வழங்கப்படலாம். ஆனால் பிறரின் விவகாரங்களில் தேவையற்ற தலையீடு செய்யாதது நன்மை பயக்கும். உங்கள் கடின உழைப்பும் திறமையும் சரியான நேரத்தில் பாராட்டப்படும். ஆரோக்கியத்தை பார்த்தால் இன்று நீங்கள் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் கொண்டவராக இருப்பீர்கள். அதனால் மன அழுத்தத்தை குறைக்க செரிமானத்திற்கு உகந்த லேசான உணவுகளையும் சிறு நீர் பெருக்கியை ஆதரிக்கும் உணவுகளையும் தேர்வு செய்தல் புத்திசாலித்தனமாக இருக்கும். பால் பொருட்களில் கவனம் செலுத்துங்கள். அவை உங்கள் செரிமானத்தை மற்றும் உடல் சமநிலையை பாதிக்கக்கூடும். அதே சமயம் எள், வலேரியன் போன்ற இனிமையான மற்றும் இயற்கையான பொருட்கள் உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அமைதியையும் வலுப்படுத்தும். இன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டிய 4 விஷயங்கள். 1, ஒரு முக்கியமான திட்டம் அல்லது உத்தியை உருவாக்குவதன் மூலம் நாளை தொடங்குங்கள். சோபன யோகம் காலை 9 மணிக்கு மேல் தொடங்குகின்றது. இது முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் தெளிவான சிந்தனையை மேம்படுத்துகிறது. இந்த யோகத்தில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் எதிர்காலத்திலே நிலைத்தன்மையையும் லாபத்தையும் தரும். எனவே இன்னைக்கு புதிய வேலைகளை தொடங்கவில்லை என்றாலும் அவற்றுக்கு சரியான திசையை கொடுப்பதற்கான திட்டமிடல் மிகவும் மங்களகரமானது. இரண்டாவது, வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான முக்கியமான அழைப்புகள் மற்றும் உரையாடல்களில் கவனம் செலுத்துங்கள். புதன் கிழமைக்கு அதிபதியான புதன் தகவல் தொடர்பு மற்றும் உரையாடலுக்கான கிரகம். இது இன்னைக்கு உங்க பேச்சை செல்வாக்கு மிக்கதாக ஆக்குகிறது. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது இன்னைக்கு உங்களுக்கு வேலை, ஆர்டர் அல்லது ஒரு முக்கியமான நபரின் ஆதரவை பெற்றுத்தரும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். நான்காவது, பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் முடிக்கப்படாத விஷயங்களை தொடர்ந்து கவனியுங்கள். அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இணைந்து மறைக்கப்பட்ட அல்லது தடைப்பட்ட பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. இன்னைக்கு இது பழைய வாடிக்கையாளர்கள், நிலுவையில் உள்ள பணம் அல்லது முடிக்கப்படாத வேலைகளை மீண்டும் கையில் எடுப்பது நல்ல பலனை தரும்.
5. உங்கள் செலவுகள் மற்றும் வரும் வாரத்துக்கான நிதி திட்டத்தை மதிப்பாய்வு செய்யுங்கள். சதுர்த்தசி பிளஸ் அமாவாசை நேரம் மனதிற்கு ஆழமாக சிந்திக்கும் திறனை கொடுக்கிறது. இது சுய பரிசோதனைக்கான நாள். எனவே இன்று பட்ஜெட், இஎம்ஐ, சேமிப்பு திட்டங்கள் மற்றும் வரும் வாரங்களின் நிதி முன்னுரிமைகளை ஒழுங்கமைப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்று முற்றிலும் செய்யக்கூடாத 4 விஷயங்கள். 1. மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை ராகு காலம். எந்த ஒரு புதிய காரிய பரிவர்த்தனை அல்லது முக்கியமான தொடக்கத்தையும் செய்யாதீர்கள். 1. ராகு காலத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் பெரும்பாலும் தடைகள், குழப்பம் அல்லது தாமதங்களை கொண்டு வருகின்றன. குறிப்பாக புதன்கிழமைகளில் இந்த விளைவு மேலும் அதிகரிக்கிறது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது முதலீடு செய்யாதீர்கள். 2. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற கொள்முதல் அல்லது திடீர் முதலீடுகளை செய்யாதீர்கள். அமாவாசை மனதை அலைபாயச் செய்கிறது மற்றும் விசாக நட்சத்திரம் ஆசைகளை அதிகரிக்கிறது. இது சிந்திக்காமல் வாங்குவது அல்லது தவறான இடத்துல பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைய உணர்ச்சி வசப்பட்டு அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் செலவு செய்வது NSS திட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். 3. யாருடனும் வாக்குவாதம், சண்டை அல்லது கடுமையான உரையாடலில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இது உணர்திறனை அதிகரிக்கிறது மற்றும் சின் விஷயங்கள் கூட பெரியதாக மாறக்கூடும். புதன்கிழமை விதி என்னவென்றால், இந்த நாளில் வாக்குவாதம் செய்வது NSSTN தவறான புரிதல் மற்றும் வேலை கெட்டுப்போகும் அபாயத்தை உருவாக்குகிறது. அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். நான்காவது, மிகப்பெரிய முடிவுகளையோ அல்லது ஆபத்தான நிதி நடவடிக்கைகளையோ எடுக்காதீர்கள். அமாவாசையின் தாக்கம் தவறான கணிப்புகள் அல்லது அவசர முடிவுகளை எடுக்க வைக்கிறது. இன்று நீண்டகால முதலீடுகள், கூட்டாண்மை ஒப்பந்தங்கள், புதிய வணிகத் தொடக்கங்கள் அல்லது பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இந்த நாள் திட்டமிடலுக்கு நல்லது, ஆனால் செயல்படுத்துவதற்கு அல்ல. நவம்பர் 19, 2025 புதன்கிழமை நிதி விஷயங்களில் எச்சரிக்கையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் கோருகிறது. ஏனெனில் சதுர்தசிக்கு பிறகு அமாவாசை தொடங்குவது மன உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இது திடீர் முடிவுகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளின் அபாயத்தை உருவாக்குகிறது. காலை 9 மணிக்கு மேல் தொடங்கும் சோபன யோகம் பழைய நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும், பட்ஜெட்டை மேம்படுத்துவதற்கும், எதிர்கால பொருளாதார உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் சாதகமானது. எனவே இன்னைக்கு பெரிய முதலீடுகள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக திட்டமிடல் மற்றும் பகுப்பாய்வில் கவனம் செலுத்துவது அதிக லாபம் தரும். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுவது ஆராய்ச்சி, ஆழம் மற்றும் மறைக்கப்பட்ட லாபங்களை அதிகரிக்கிறது. எனவே பங்குச் சந்தை, வர்த்தகம், ரியல் எஸ்டேட் அல்லது வணிக பகுப்பாய்வு தொடர்பானவர்கள் இன்றைக்கு ஆராய்ச்சி அடிப்படையிலான முடிவுகளை எடுக்க வேண்டும். அவசரத்தில் ஆபத்துக்களை எடுக்கக்கூடாது. தேங்கியுள்ள பணம், நிலுவைத் தொகைகள் அல்லது பழைய கடன்கள் வசூலாகும் வாய்ப்புகளும் உருவாகின்றன. எனவே பின்தொடர்தல் மற்றும் வாடிக்கையாளர் உரையாடல் இன்று நல்ல பலனை தரும். புதனின் செல்வாக்கு தகவல் தொடர்பு மற்றும் பேச்சுவார்த்தைகளை பலப்படுத்துகிறது. எனவே புதிய கூட்டங்கள் அல்லது வாடிக்கையாளர் உரையாடல்களை தொடரவும். ஆனால் இறுதி முடிவை நாளைக்கு ஒத்திவைக்கவும். ராகு காலமான மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை எந்த ஒரு நிதி பணி, பணம் செலுத்துதல் அல்லது புதிய பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலகி யூ அண்டாலி. விசாக நட்சத்திரம் மற்றும் அமாவாசையின் ஒருங்கிணைந்த பிஆர்பி ஆபத்தால் தேவையற்ற செலவுகள், திடீர் கொள்முதல் அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் பணத்தை முதலீடு செய்வது என்எஸ்எஸ் ஸ்டாட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த உணர்ச்சிகளை விட பகுப்பாய்வு மற்றும் பகுத்தறிவுக்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் அவசியம். ஒட்டுமொத்தமாக இந்த நாள் உத்திகள், திட்டமிடல், நிலுவைத் தொகை வசூல் மற்றும் தொடர்புகளை உருவாக்குவதற்கு நல்லது. ஆனால் புதிய முதலீடுகள், பெரிய நிதி முடிவுகள் மற்றும் ஆபத்தான நடவடிக்கைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.